இதில் பச்சையாக. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது vlog தாங்க. குலதெய்வ கோயிலுக்கு பொங்கல் வைக்க போகிறோம். ஆடி மாதம்னா மிகவும் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டிய விஷயம்னா குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக பொங்கல் வைக்கணும். பொங்கல் எங்கே இருந்தாலும் சரி, எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் சரி, நம்முடைய குலதெய்வ கோயிலுக்கு வருடத்துக்கு ஒரு தடவை பொங்கல் வைக்கணும். அதுதான் நல்லது. நம்ம குடும்பம் மேலும் மேலும் செழித்தோங்கும். நம்ம நினச்ச எல்லா விஷயமே நடக்கும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும், கடன் பிரச்சனையாக இருந்தாலும், இல்லை வேறு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அனைத்து பிரச்சனையுமே தீரும். அதனால் குலதெய்வ கோயில் எங்கே இருந்தாலும் கண்டிப்பாக போங்க. நான் அவரும் பார்த்தீங்கன்னா இப்போ தேவையான பொருள்லாம் வாங்க போகிறோம். அது இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு தடவை போகிறதுனால எங்களோட பங்காளிங்க, அதாவது என் மாமனார் கூட பிறந்தவங்க, அவங்களுடைய பிள்ளைங்க, அவங்கெல்லாம் வந்து சேர்ந்து போய் தான் நாங்கள் வைப்போம். ட்ரெஸ் எல்லாம் எடுக்கலாம் சாமிக்கு, சாரீஸு, அங்கே இருக்கிற சுற்றி இருக்கிற விக்கிரகங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வேஷ்டிஸ் அதெல்லாம் எடுப்பாங்களே, துண்டெல்லாம், அதுக்காக போயிட்டுருக்காங்க. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. எங்கள் வீட்டில் இருக்க பெருமாள் படத்துக்காக அந்த மாலையை பார்த்தேன். கிராம்பும் ஏலக்காவும் சேர்த்த மாதிரி 700 ரூபா சொன்னாங்க. ஆனால் நடுவில் வந்து ரொம்ப லென்த்தாக இருக்குது. ஸோ அதனால் வந்து வேண்டாம்னு சொல்லிவிட்டு, அது மட்டும் இல்லாமல் எனக்கு வெட்டி வேர் மாலை தான் வாங்கி போடணும்னு ஆசை. ஸோ நம்ம வெட்டி வேர் மாலை டைரெக்டாகவே பார்த்து வாங்கிடலான்னு சொல்லிட்டு நான் இருக்கிற ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது சென்னையில் இருக்கேன் இல்லையா, ஸோ அங்கே வந்து நிறைய கடை இருக்குது. பார்த்தேன் நான், சரி அங்கே எங்கன்னா வாங்கிக்கலாம்னு சொல்லிவிட்டு சுவாமி சிலைக்கு வந்து பாவாடை, அப்புறம் வந்து 2 அம்பாள் சிலை இருக்குது, பச்சையம்மன் அங்காளம்மன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சேரீ, சுற்றி இருக்கிற விக்கிரகங்களுக்கெல்லாம் வேஷ்டி துண்டு எடுத்துகிட்டு கண்ணாடி வளையல் கண்டிப்பாக வாங்கி வைக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் வெல்லம், நம்ம குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோன்னா கண்டிப்பாக வெல்லம் வாங்கி முன்னாள் இரவு நம்ம வீட்டில் நைட் தங்க வச்சுட்டு மறுநாள் எடுத்துகிட்டு போய் நம்ம பிரச்சனைகள் தீரணும்னு சொல்லிட்டு எடுத்துகிட்டு போய் கொடுக்கணும். இது மட்டும் இல்லாமல் கடன் பிரச்சனை இருக்குது, நமக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, எந்த பிரச்சனையாக இருந்தாலுமே அந்த பிரச்சனை வந்து இந்த வெல்லம் கரையிற மாதிரி கரையணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக தான் கொடுக்கறது. ஸோ அதனால் கண்டிப்பாக குலதெய்வம் கோயிலுக்கு போகிறீங்கன்னா வெல்லம் வாங்கி முன்னாள் வச்சுருங்க, மறுநாள் எடுத்துகிட்டு போய் நீங்கள் போகும்போது கொடுங்க. பெண் தெய்வமாக இருந்தால் கண்டிப்பாக கண்ணாடி வளையல் வாங்கி வளையல் மாலையும் சாத்தலாம். அப்படி இல்லைன்னா சூலத்தில் வளையல் மாட்டுவாங்க, அம்பாள் கையில் வளையல் மாட்டுவாங்க. நாங்கள் அப்படி தான் மாட்டுவோம். ஸோ அதுக்காக என்னோடய சிஸ்டர், அதாவது அவருடைய தம்பி ஒய்ஃப் கேட்டிருந்தாங்க. அவங்க 2 டசனும் எனக்கு 2 டசனும் வாங்கிட்டுருக்கேன். வாங்கி எடுத்து வச்சிட்ருக்கேன். வெத்தலை பாக்கு, பூ, வாழைப்பழம், அபிஷேக சாமான் எல்லாமே பார்த்திங்கன்னா ரெடியாக எடுத்து வச்சிட்டோம். இது மட்டும் இல்லாமல் பொங்கல் வைக்கிறோன்னா கண்டிப்பாக மாவு விளக்கு போடுங்க. இது எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் சொல்கிறேன். அதேமாதிரி அம்பாலாக இருக்கிற பட்சத்தில் எலுமிச்சை மாலை போடுங்க. எலுமிச்சை விளக்கு ஏற்றுறது ரொம்ப நல்லது. ஸோ வந்து இந்த சேரீ வந்து க்ரீன் கலர் வந்து பச்சையம்மனுக்கும், சிகப்பு கலர் வந்து பார்த்திங்கன்னா அங்காளம்மனுக்கும் நான் எடுத்திருக்கேன். அது இல்லாமல் சிலையும் இருக்குது, அங்காளம்மன் சிலை இருக்காங்க. ஸோ அவங்க எங்களுக்கு வந்து முனீஸ்வரன் தான் குலதெய்வம். கடா வெட்டி காதெல்லாம் குத்துவாங்க. அது வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வீக்கு. ஸோ அந்த ஃபங்க்ஷனும் இருக்குது. இவங்க இணை தெய்வம் கூடவே வந்து இந்த அம்பாளையும் வந்து நாங்கள் கும்பிடுவோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் சென்னையிலேருந்து பங்காளிங்க 2 பேர் வராங்க, அவருடைய சித்தப்பா பிள்ளைங்க வராங்க, உள்ளூர்லேயே 2 பேர் இருக்காங்க. ஸோ வந்து அதுமாதிரி எங்கள் மாமியாரும் வராங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து சாப்பாடு நாங்கள் எப்படியும் காலைல போய் பொங்கல் வச்சுட்டு வர்றதுக்குள்ளே டைம் ஆகிடும். மதியம் எப்படியும் 1 2 ஆகிடும். ஸோ அதனால் வந்து நான் வந்து புளிசாதம் செஞ்சு எடுத்துக்கிட்டேன். இன்னொரு சிஸ்டர் வந்து அவருடைய தம்பி ஒய்ஃபு லெமன் ரைஸ் செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க. காலைல கட கடகடன்னு வேலையெல்லாம் முடிச்சுட்டு பூஜை வேலையை முடிச்சுட்டேன். எப்போவுமே கோயிலுக்கு போகும்போது ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு தான் போவேன் நான். அது இல்லாமல் ஆடி மாதம்னா நான் வீட்டில் இருந்தேன்னா கண்டிப்பாக 24 ஹவர்ஸும் அணையா தெய்வம் ஏற்றுவேன்.
போன வருஷம் போச்சு ஞாயிற்றுக்கிழமை.
நான் இங்கே இருக்கிறதுனால நான் எப்போல்லாம் அங்கே போகிறேனோ அந்த நாள் முழுக்க படுக்க போகும்போது தான் வந்து விளக்க குளிர வச்சுட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா போவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் வந்துட்டாங்க. இவங்க சென்னையிலேருந்து வந்திருக்காங்க. ஆல்ரெடி நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அவங்க குழந்தைங்க, மச்சன் தம்பியும் வந்திருக்கான், பாப்பாவும் வந்திருக்கா. ஸோ எல்லோரும் தான் பார்த்திங்கன்னா ஒன்றா போயிட்டு குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக பொங்கல் வைக்கணும். இன்னொரு விஷயம், மற்ற நாள்லலாம் நம்ம பிள்ளைங்க வந்து படிக்கிறாங்க, ஏதாவது வேலை செய்கிறாங்க, இங்கே இருக்காங்க அங்கே இருக்காங்கனாலும் வருடத்துக்கு ஒரு தடவை எல்லாரும் சேர்ந்து போய் வைக்கிறது நல்லது. இந்த வருடம் அந்த வாய்ப்பும் கிடச்சிது. இது இன்னொரு உறவு தெய்வங்கள்லாம் 3 மாமியார் எங்களுக்கு. இன்னொரு மாமியார் வரல, அவங்க முன்னாலே வந்து வச்சுட்டு போயிட்டாங்க. அவங்களுக்கு ஏதோ வேலை இருந்துன்னு சொல்லிட்டு. நாங்களாம் மட்டும் எல்லாம் மச்சினர்கள் தான் எல்லாம் போயிட்டு கும்பலாக ஜாலியாக இருந்துச்சு. பசங்கள்லாம் ஒன்றா போயிட்டு, இது குட்டி பாப்பா இப்போ தான் பிறந்திருக்காரு இவர், 9 months ஆகுது, இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வராரு கோயிலுக்கு. இவங்கெல்லாம் என்னுடைய மாமியார்கள். என்னோடய மாமியார் இவங்க, ஆரஞ்சு கலர் சாரீ இவங்க. பார்த்துருக்க மாட்டீங்க, மோஸ்ட்லி நிறைய வீடியோவில் வரமாட்டாங்க. எல்லாம் ஜாலியாக பேசிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மனசுக்கு நிறைவாக அம்பாளுக்கு படைச்சிட்டு சாப்பிட்டு அங்கேருந்து கிளம்பிட்டோம். இந்த கோவில் வந்து பார்த்திங்கன்னா திண்டிவனத்துலேருந்து ஒரு 15 கிலோமீட்டர் இருக்கும். எல்லா சாமியுமே இருக்கும். விநாயகர், முருகர், நாகாத்தம்மன், பாவாடராயன், அப்புறம் பார்த்திங்கன்னா அங்காள பரமேஸ்வரர் தான் வந்து முக்கியமான தெய்வம். அது மட்டும் இல்லாமல் சிவன், பைரவர் இருக்கார் முக்கியமாக. அன்றைக்கி வந்து அஷ்டமின்றதுனால பைரவருக்கும் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா பூஜையெல்லாம் செஞ்சோம். நல்லபடியாக வச்சுட்டு வந்துட்டோம். அபிஷேக சாமான், மாலை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சுவாமிக்கு எடுத்த ட்ரெஸ் எல்லாமே வந்து பூசாரிக்கு போடுற அமௌண்ட் வந்து ஷேர் பண்ணிப்போம் பங்காளிங்க எல்லோரும். ஏன்னா ஒருத்தரே இது செய்யக்கூடாது, குலதெய்வன்றது எல்லாரும் சேர்ந்து செய்யணும். அதனால்.
வா வாப்பா, எல்லாம் பிடிப்பா. இது இது உடனே எடுத்து
சுகந்தி, தமிழ்,
வா.
வா, கொடுங்க.
இது நீ எடுத்து கொடு.
வாப்பா.
நீ
சுகந்தி.
அது ஒன்று வச்சுக்கோ. நான் கொடுங்க கொடுங்க கொடுங்க.
அப்படியே எடுத்து உள்ள வச்சு.
அபிஷேக பால் எல்லாருக்கும் கொடுக்குறாரு. அதை வீடியோ எடுக்கிறது கமெண்ட் அடிச்சுட்டே பார்த்தீங்கன்னா பால் எனக்கு நான் கையில் எல்லாருக்குமே கொடுத்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஏன்னா வந்து எல்லா ஒன்று சேர்ந்து வைக்கும்போது எப்போவுமே இப்படி தாங்க. இதை விட எங்களுடைய குலதெய்வம் முனீஸ்வரன் இருக்கார் இல்லையா, அங்கே போகும்போது 3 தலைக்கட்டு பங்காளி சொல்லுவாங்க. எல்லாரும் ஒன்றா சேர்ந்துருப்போம், இன்னும் செமையாக ஜாலியாக இருக்கும். மொத்தமாக பார்த்தீங்கன்னா மாவிளக்கு வந்து எங்கள் ஓரவத்தையும் எல்லாரும் மாவையே ஒன்றா போட்டு பிசைஞ்சு வச்சுருவாங்க. இது வந்து நாங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள், தனித்தனியெல்லாம் பிசைய மாட்டோம். இவங்க தான் எங்களுடைய அம்மா. கடைசியாக வந்து நல்லபடியாக பூஜையெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு ரொம்ப ஜாலியாக கிளம்பி ரிட்டர்ன் வந்துட்டோம்.
மாமா பூசாரி மாதிரி இருக்கு.
ரோட்டாண்ட வந்து மாறிக்கலாம்.
போகும்போது வேற புடவை, வரும்போது வேற புடவை.
மங்களகரமா குத்துக்கிறாள் வேப்பிலை எங்க அம்மா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறீங்கன்னா அடுத்தடுத்து நிறைய ஆன்மீகம் தொடர்பான விஷயங்களும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Thank you, take care, bye. வாழ்க வளமுடன்.